தேவேந்திர வேளாளரில் வந்து பார்த்தீங்கன்னா எம்எட் எம்எட் முடிச்சிருக்கிறாங்க. எம்எட் படித்த பெண். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ஐடி தேவேந்திர பெண் ஐடி ஆர்எம் டபுள் சைபர் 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 இருபத்தஞ்சி அறுபத்தொன்று சைபர் மூணு. இவங்க புது நிறம், அஞ்சாறு அடி உயரம், எட்டு மூணு எண்பத்தெட்டு எட்டு மூணு எண்பத்தி எட்டு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம். அப்பா அம்மா ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே ரிட்டையர்டு டீச்சர். நல்ல குடும்பம். இவங்களுடைய எதிர்பார்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா மறுமணமாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மறுமணமாக இருந்தாலும் பரவாயில்ல. தேவேந்திர குலத்தில் வந்து பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா இருப்பாங்க. இந்த பொண்ணுடைய விவரம் மேலும் தெரியும்னா ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. அடுத்தபடியாக மறவர் சமுதாயத்தில் பன்னிரெண்டாவது பொண்ணை அறிமுகப்படுத்துகிறோம். பொண் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா ஆர்எம் ஜீரோ ஜீரோ ரெண்டு ஜீரோ இருபத்தி நாலு முப்பது எண்பத்தொன்று. ஆர்எம் சைபர் சைபர் இருபத்தி நாலு முப்பது எண்பத்தொன்று. பெண் இருபத்தி ரெண்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு, இருபத்தாறு வயது ஆகிறது. பிஃபார்ம் முடிச்சிருக்கிறாங்க. ப்ரைவேட்டில் ஒரு பதினெட்டாயிரம் ரூபாய் சம்பளத்தில் வேலை பார்க்குறாங்க. அப்பா வந்து வந்து பார்த்தீங்கன்னா பால் வியாபாரம் பண்ணுறாங்க. அம்மா இருக்கிறாங்க. கூட பிறந்த இன்னொரு பொண்ணு, அந்த பொண்ணு கவர்மெண்ட்டில் வந்து ஒரு மாப்பிள்ளைக்கு கட்டி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி இந்த மா பெண்ணுக்கும் வந்து கவர்மெண்ட்டில் மாப்பிள்ளை கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. நகை எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு முப்பத்தஞ்சு பவுன் போடுவாங்க. பெண் நல்லா அழகாக இருக்கும், நல்லா இருக்கும். பூர நட்சத்திரம், சிம்ம ராசி, மிதுன லக்கணம். சரிங்களா? இவங்க வந்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டையில் இருக்கிறாங்க. தென்காசி மாவட்டம் செங்கோட்டையில் இருக்கிறாங்க. இந்த பெண்ணுக்கு வந்து ஒரு நல்ல மாப்பிள்ளை அமையணும்னு இறைவனை வேண்டிக்கிடுவோம்.